குமுதம் டிஜிட்டல் நேயர்களுக்கு அனைவருக்கும் இனிய வணக்கம். ஒவ்வொரு தமிழ் மாதத்திலும் மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி பலன்களும் அந்த தமிழ் மாதத்துக்கு உண்டான பஞ்சாங்க பலன்களையும் பார்த்து கொண்டு வருகிறோம். இப்பொழுது மாசி முடிந்து பங்குனி மாதம்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
பங்குனி மாதத்தில் மேஷ ராசிக்காரர்கள் அபிராமி கேட்பது விசேஷம். கேட்க முடியாது சார், ரொம்ப 30 நிமிஷம்னா 40வது பாட்டு, 59வது பாட்டு, 75வது பாட்டை படிக்கணும். பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபம்லாம் கூடாது. பிள்ளைகளுடன் மனமிட்டு பேசுவதும் பிள்ளைகளுக்கு தேவையான விஷயத்தை செய்து கொடுப்பதும் நன்மை தரும். எதிரிகள் விஷயத்தில் அந்த பதட்டம் சுத்தமாக குறையும். வழக்கு போன்ற பிரச்சனைகள் ஜெயிப்பீர்கள். திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும். தேகாரோக்கியத்தில் ஒன்றும் இல்லை. சளி தொந்தரவு, முதுகு கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். இந்த கோல்டு வர ஆரம்பித்தாவே உங்களுக்கு தொந்தரவு வரும். அடுத்ததாக பார்த்தீர்கள் என்றால் உள்ளூர், வெளியூர், தொலைதூர பயணங்கள், குடும்பத்தில் நல்ல காரியங்கள், அனுகூலங்கள், சுபவிரய பிராப்தம், வீடு கட்டுறது, மண்ணு கட்டுறது எல்லாம் பண்ணுவீங்க. ஆச்சரியமாக இருக்கும். உத்தியோகத்தில் அற்புதமான ஏற்றம் பெறுவீர்கள். அனுகூலமான காலகட்டம். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மையடையும். எதிர்பார்க்காத இடத்துலேருந்து நல்ல செய்தி கிடைக்கும். பதட்டம் படிப்படியாக குறையும். இந்த எக்ஸசைஸ் பண்ணுறது, பெரிய மனிதர்களை சந்திப்பது, பெரிய மகான்களை சந்திப்பது, குருமார்களை சந்திப்பது, தெய்வ காரியத்துக்கு ஈடுபடுவது, தொழிலில் தள்ளிக்கொண்டே போன விஷயத்தெல்லாம் மாற்றுவது, நல்ல வேலையாட்கள் கிடைப்பது. மேஷத்துக்கு பிரச்சனையே வேலையாட்கள் தான். சந்தோஷமான வேலையாட்கள் கட்சி உங்ககிட்ட டெடிகேட்டாக இருக்கிறது. ஸோ எல்லா ஒர்க்கையும் நிம்மதியாக பிரித்து பிரித்து கொடுத்துட்டு மேஷம் சந்தோஷமாக இருக்கும். மேஷம் 24 ஹவர்ஸ் ஒர்க் பண்ணும். ஆனால் கூட அந்த அளவுக்கு கெப்பாசிட்டியோடு உங்களுக்கு உறுதுணையாக இருக்கிறதுக்கு ஆள் இருக்காது. அந்த ஆளெல்லாம் இந்த மாதத்துலேருந்து கிடைக்கும். சனி மாறுறதுனால உடற்பயிற்சி, குலதெய்வ கோயிலுக்கு முடிஞ்சால் போயிட்டு வந்துடும். ரொம்ப நல்லதும் சந்தோஷமும் ஏற்படும். கண்டிப்பாக பெருமாள் வழிபாடு உங்கள் வாழ்க்கையை மாற்றி கொடுக்கும். அதனால பெருமாள் கோவிந்த நாமாவளி, விஷ்ணு காயத்ரி, எந்த ரூபத்தில் பெருமாள் இருந்தாலும் பிடிச்சிக்க. நல்லா இருக்குல்ல? பணம், சந்தோஷம், புகழ், பேர் எல்லாம் கிடைக்கும்ல. வேற என்ன வேணும்? 15/3/2025 முதல் 13/4/2025 வரை உள்ள நாட்கள்.
13/4/2025 முடிஞ்சு 14ஆம் தேதி ஆரம்பிக்கிறது தான் தமிழ் வருட பிறப்பு சித்திரை. இவ்வளோதான் 12 மாதம். எதுலேருந்து மேஷ மாதத்தில் ஆரம்பித்து மீன மாதத்தில் முடிஞ்சால் 12 மாதம். சித்திரையில் ஆரம்பித்து பங்குனியில் முடிகிறது தான் நம்மளுடைய தமிழ் வருட பஞ்சாங்கத்தின் பலன். ஒவ்வொரு தமிழ் மாதத்திற்கும் குமுதம் நேயர்கள் கொடுக்கக்கூடிய ஆதரவுக்கு மிக நன்றி. குமுதத்தின் நிர்வாக இயக்குனர் வரதராஜ அண்ணன் அவர்களுக்கும், குமுத குழுமத்தினர்களுக்கும், டெக்னீஷியன்களுக்கும், டைரக்டர்களுக்கும், ஃபோட்டோகிராஃபர்களுக்கும், கேமராமேன்களுக்கும் அனைவருக்கும் நன்றி. இந்த மாதம் மாலத்தீவு மிக கவனமாக இருக்க வேண்டும், அந்தமான் கவனமாக இருக்க வேண்டும் என்றெல்லாம் பஞ்சாங்க குறிப்புகள். ஆஸ்திரேலியாவில் பெரிய பிரச்சனைகள், குஜராத்தில் பிரச்சனைகள், நிலச்சரிவுகள், உலகத்தில் நிறைய பூகம்பங்கள் வரக்கூடியது, விமான விபத்துகள். ஸோ விமானத்தினுடைய மிக கவனமாக கையாளக்கூடிய காலகட்டம். ஓர விபத்துகள்லாம் காட்டுது, தீ விபத்துகளும் காட்டுது. மழையே இல்லாத இருந்தாலும் கன்னியாகுமரியில் பெரும் மலைகள், கடும் மலைகள் காட்டுது. அரபிக்கடலிலெல்லாம் காற்றழுத்த தாழ்வு மண்டலம்லாம் உருவாகும்னு சொல்றான். மீனவர்களுடைய கச்சத்தீவு மீனவர்களோட பிரச்சனை இந்த மாதத்தில் திடீர்னு அதிகரிக்கும். ஆட்சியாளர்களில் இருக்கக்கூடியவர்களுக்கு தேக ஆரோக்கிய குறைபாடு ஏற்படும். ரொம்ப கவனமாக இருக்கணும். 4 கிரகம் ஒன்றா இருக்கும் மீன மாசத்துல, மீனத்தில். அதனால ரொம்ப கொஞ்சம் பார்த்துக்கணும். புதன் இருக்கிறது, சுக்கிரன் இருக்கிறது, ராகு இருக்கிறது, சூரியன் இருக்கிறதெல்லாம் ஞாபகத்தில் வச்சுக்கணும். தேவையில்லாத பதட்டம் கொடுத்துருமா, புரியுதுங்களா? அதே போல் பார்த்தீங்கன்னா வசந்த நவராத்திரி ஆரம்பிக்கக்கூடிய மாதம், அதெல்லாம் ரொம்ப அனுகூலமான அமைப்பு. உலகத்தில் இருக்கக்கூடிய நீர்வீழ்ச்சிகளெல்லாம் கவனமாக இருக்கணுமா. கவனக்குறைவால் பெரிய விபத்துகள் ஏற்படுமா. நீர்வீழ்ச்சிகள், எல்லா நீர்வீழ்ச்சிகளையும் கவனமாக இருக்கணும். ருட்டீனாக தானே போகுதுன்னா அது ஒரு குழப்பம் வந்துருமா, பெரிய லெவலுக்கு பாதிப்பு ஏற்படும். நவராத்திரி உற்சவம், அடுத்தது பங்குனி உத்திரம், ஸ்ரீராம் நவமி 6/4/2025 அன்று ஸ்ரீராம் நவமி, 12/4/2025 அன்று பௌர்ணமியுடன் வரக்கூடிய பங்குனி உத்திரம். ஞாபகம் வச்சுக்கணும், அதெல்லாம் சிம்பிள். பங்குனி உத்திரம்னா முருகருக்கு விசேஷம். பங்குனி என்றாலே எல்லா இடத்துலையும் ஒரு டிராப் மழையாவது பெய்யணும்ன்றது தான் பஞ்சாங்கத்தின் ஒரு குறிப்பாக அந்த பனிக்காலத்தில்.
யுகாதி பண்டிகைக்கு விசேஷமான மாதம் தெலுங்கு வருடப்பிறப்பு. அதுக்கு அடுத்தது வருது தான் நம்மதில் சித்திரையில் தமிழ் வருடம். பாம்பேயில் இயற்கை சேதங்கள், இயற்கை பேரழிவுகள், வெள்ளத்தால் ஏற்படக்கூடிய அமைப்பு, வட மாநிலங்களில் வெள்ளம் கரை புரண்டு ஓடக்கூடிய அமைப்பெல்லாம் ஏற்படும். இந்த வெள்ளம்லாம் ரெகுலராக பார்த்துட்டோம். இந்த நெருப்பு, தீ விபத்து, மலை சரிவு, இதெல்லாம் தான் மக்களுக்கு ஒன்றும் பண்ண முடியாது. வெள்ளம் வருதுன்னா கணிக்கப்பட்டு ஓடிடுவாங்க. அடுத்தது இந்த நிலநடுக்கங்கள் புரட்டி போடுன்றாங்க உலகம் முழுவதும். மக்களுக்கு வந்து சுனாமி எச்சரிக்கை கொடுத்தா கூட ஐயோ வீடு வாசல் விட்டுட்டு போனோமேன்னு ஒரு பயம் இருக்கும். ஆனால் இந்த வாட்டியெல்லாம் ஏதாவது ஒரு எச்சரிக்கை கொடுத்தா ஓடிடணும். உயிர் இருந்தால் தானே மற்றதெல்லாம். ஏன்னா இனிமேல் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே சனி மாறப்போகுது குருவுக்கு. திருக்கணிதத்தின்படி 29/3 சித்திரை மாசத்துல அதனுடைய வேலை, பங்குனி மாசத்தில் சனி பெயர்ச்சி திருக்கணிதத்தின்படி. அப்போ 5 கிரகம் வரும் 29/3/2025 திருக்கணிதத்தின்படி. பெரிய அளவு டிஸ்டர்பன்ஸ் எல்லாம் ஏற்படுமா உலகத்திற்கு. நோய் தொற்று பங்குனி மாதத்திலேருந்து இதெல்லாம் எதிர்பார்க்கலாம். தலைவர்களுக்கு பிரச்சனை, நடிகர்களுக்கு பிரச்சனை, விபத்துகள் ஏற்படுவது, தீவிரவாத தாக்குதல், போர் மேகங்கள், நெருப்பால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள், யுத்த தளவாடங்களால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள், இதெல்லாம் நம்ம தான் ரொம்ப பார்த்துக்கணுமா. தென்கொரியாவில் கலவரங்கள், ஆஸ்திரேலியாவில் பெரிய பிரச்சனை, குஜராத்தில் அதிர்வுகள், நிலச்சரிவுகள், கரையான்கள், வீடுகளில் கரையான்கள் வருமா நிறைய இந்த மாதம். ஸோ இதெல்லாம் பஞ்சாங்கத்தில் இருக்கக்கூடிய விசேஷத்தான் உங்களுக்கு அப்கிரேட் பண்ணி சொல்கிறேன். பஞ்சாங்கத்தில் சிலது இருக்கும், மற்றபடி உலகத்தின் பொதுவியல் ஜோதிடத்தை வைத்து சொல்லக்கூடிய விஷயம். ஸோ பங்குனி மாதம் பெரும் தலைவர்கள், பெரும் அரசியல் தலைவர்கள், சினிமா துறையில் இருப்பவர்கள், இண்டஸ்ட்ரியில் இருப்பவர்கள், மருத்துவத்துறையில் இருப்பவர்கள், செல்வாக்கு பெற்றவர்கள், ஸ்போர்ட்ஸ்மேன்கள் எல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும்ன்றது தான் பஞ்சாங்கத்திலும் பொதுமறை ஜோதிடத்திலும் இருக்கக்கூடிய விஷயம். கவனமாக இருந்தால் போதும். குருமார்களை வணங்குவதும், தட்சிணாமூர்த்தி வணங்குவதும், நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குருவை வழங்குவதெல்லாம் உலகத்திற்கு நன்மையும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். வளர்ந்த நாடுகளில் பெரும் பாதிப்புகள் காட்டுகிறது. அந்த வளர்ந்த நாடுகளில் மத கலவரங்கள் கூட அந்த பங்குனி மாதத்தில் உருவாகக்கூடிய அமைப்பு, மத கலவரங்கள், இன மோதல்கள், வேலைவாய்ப்புகளால் பாதிப்புகள், பெரிய தொழில் நிறுவனங்களெல்லாம் மூடிட்டு டக்குன்னு போகிறது, ஐபி கொடுத்துட்டு போகிறது, பேங்க்குகள் திவால் ஆகிறது, இதெல்லாம் பஞ்சாங்கத்தில் இல்லை, ஆனால் பொதுவியல் ஜோதிடத்தில் இருக்குது. ஸோ இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். வாழ்த்துக்கள்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.